அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்கத்திற்கு ஹாட்ஸ்பாட் அப்படிங்கிற படத்தை திரையிட்டோம். படத்தோட டைரக்டரு vignesh karthick. நல்ல ஒரு ஒரு தரமான படம் சொல்லலாம். அதாவது குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய படம் பாங்கல, அது இந்த படத்துக்கு அந்த அர்த்தம் அந்த படம் பார்க்கும்போது தெரிஞ்சுது. பெற்றோர்கள் ஒரு குழந்தைய குழந்தையா வளர்க்கணும், மழலையை ரசிக்கணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. மழலை பேசுகிற குழந்தைய அந்த மழலை பேசி ரசித்தா தான் அது ரசிக்க முடியும். மழலை நம்ம இப்போ இன்றைக்கி என்னதுன்னா, இந்த மழலை பேசுகிற குழந்தைய போய் நம்ம வந்து ஒரு 40 வயசு 50 வயசு பொம்பளை மாதிரி பேச வச்சு அந்த அது வந்து அது ரசனை சொல்ல முடியாது. அது வந்து அது ஒரு கொடூரம்னு சொல்ல முடியாது என்னால். நான் இது கூட ஒரு ஒரு சிசு கொலை தான் என்னை பொறுத்த வரைக்கும். இது கூட ஒரு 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 வன்முறை தான் அது. ஆனால் இப்போ நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது. யாரும் குழந்தைய குழந்தையா பார்க்குறதில்ல. அவங்க அவங்க ரேஞ்சுக்கு தான். ஒரு 30 வயசு லேடினா அவங்க வயசுக்கு அந்த குழந்தைய எதிர்பார்க்குறாங்க. 45 வயசு ஆம்பளைன்னுறான் இந்த பையனை அவன் அவன் ரேஞ்சுக்கு எதிர்பார்க்குறான். அவன் எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி குழந்தை இருக்கணும்னு நினைக்கிறாப்புல. 40 வயசு ஆம்பளை எண்ணத்துக்கு எப்படி 4 வயசு பையன் இருப்பான்? இன்றைக்கி ரொம்ப அது அந்த டிவி ஷோஸு, குழந்தைகளை வச்சு பண்ணுற ப்ரோக்ராம் இதெல்லாம் பார்க்கும்போது சிலர் ரசிக்கிற மாதிரி இல்லை. அது வந்து ஒரு ஒரு பாட்டு பாடுதான் ரசிக்க முடியுது, ஒரு டான்ஸ் ஆடுனா ரசிக்க முடியுது, இப்போ மழலையாக இருக்குன்னா ரசிக்க முடியுது. இப்போ ஸ்கூல் ட்ராமாலாம் போடுவாங்க. அப்போ ஒரு குழந்தை வந்து இந்திரா காந்தி வேஷம் போடுங்க. அது இந்திரா காந்தி வேஷம் போட்டாலும் சரி, ஜெயலலிதா வேஷம் போட்டாலும் சரி, எம்ஜிஆர் வேஷம் போட்டாலும் சரி, நம்ம குழந்தைய பார்த்து ரசிப்போம் அதை. ஆனால் இப்போ என்னென்னா இந்திரா காந்தி ரேஞ்சுக்கே பேசணும்னு நினைக்கிறாங்க, ஜெயலலிதா ரேஞ்சுக்கே பேசணும்னு நினைக்கிறாங்க. அது எப்படி முடியும்? அது வந்து அப்போ குழந்தைத்தனத்தை நம்மளே கொன்றோம். அதைத்தான் நம்ம டைரக்டர் வந்து இதில் சொல்லியிருக்காரு. ஆக்சுவலி இந்த படம் வந்து என்னை பொறுத்தவரையும் நல்ல பெற்றோர்கள், ஒரு பொறுப்பான பெற்றோர்கள் வந்து கண்டிப்பாக அந்த படத்தை வந்து பார்க்கணும். அது உண்மை குழந்தையோட பார்க்கணும். இந்த படத்துக்கு ஏசிப்பட்டு ஆமாம், அது கொஞ்சம் வருத்தம் அளிக்குது. ஏன்னா இது குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய படத்துக்கு போய் ஏசிப்பட்டு கொடுத்துட்டாங்க. அது ஆக்சுவலாக இன்னும் ஒரு 4-5 கட்டு கொடுத்துட்டு யூஏ கொடுத்துருக்கலாம். அது அது கொஞ்சம் வருத்தம் அளிக்குது. ஆனால் இந்த மாதிரி படங்கள் தான் நம்ம குடும்பத்தோட பார்க்கணும். அப்படி ஒரு படத்தை கொடுத்த இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்கும் இந்த வாழ்த்துக்கள்.
டேரக்டர் சார், அவரே வந்து டிவி ஷோவில் வந்து வந்திருக்காரு, அனுபவப்பட்டு தான் வந்திருக்காரு. அது வந்து அந்த டோட்டலாகவே அந்த படத்தில் வந்து இருக்கிற கண்டென்ட் டோட்டலாகவே உடச்சிட்டாரு. அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து வெறும் ஸ்கூலில் விட்டால் வீடுன்னு இருந்தாங்க. இப்போ வந்து விளையாட்டுலாம் போய் வெறும் வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம அரசு பள்ளியில் இருக்கிற மாணவர்கள்லாம் வேற மாதிரி இருக்காங்க, தனியார் பள்ளியில் இருக்கிற மாணவர்கள்லாம் வேற மாதிரி இருக்காங்க. அவங்களாம் ரோபோட் மாதிரி இருக்காங்க. அரசு பள்ளி மாணவர்கள் எல்லாமே வந்து சதுர விட்ட ஜல்லிக்காயின் மாதிரி இருக்காங்க சந்தோஷமா. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க இப்போ?
அவர் படத்திலே சொல்லியிருக்காரு, நம்ம படிக்கும்போது நம்மளே இப்போ படிக்கும்போது படிக்கிற காலத்தில் என்னவோம், ஸ்கூல் விட்டால் பசங்களும் விளையாடுவோம், போய் கபடி விளையாடுவோம், ஃபுட்பால் விளையாடுவோம், கிரிக்கெட் விளையாடுவோம். அப்புறம் நம்ம போய் குளத்துல போய் 5-6 பசங்க போய் சேர்ந்து போய் குளத்துல குதிச்சு விளையாடுவோம், மரம் ஏறுவோம், மாங்காய் பறிப்போம். எப்படின்னா அது எல்லாமே உடம்புல ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிவாக இருந்துச்சு. இப்போ அது போச்சு. ஸ்கூலில் போகணுன்னு அப்படியே தூக்கி போட்டு ஒன்று வேன்லேயோ எதுலேயோ அது நாய் வேண்டி அடைச்சி போடுவாங்களே அந்த மாதிரி மொத்தமாக அடைச்சி கொண்டு வந்து வீட்டில் இறக்கிட்டு போயிடறாங்க. அது இன்னொன்று, ஸ்கூலு 9 மணிக்குன்னா 7 மணிக்கு வீட்டு வாசலில் வேன் வருது. சில குழந்தைலாம் 1.5 மணி நேரம் வேன்லேயே ஸ்கூலுக்கு வரைக்கும் ட்ராவல் பண்ணுது. இதெல்லாம் இப்போ நம்ம அது பார்க்குறது. அதனால் ஸ்கூல் போய்ட்டு இங்கே வீட்டுக்கு வந்தால் செல்ஃபோன், டிவி ஷோ, அது ஃபிசிக்கல் போச்சு. மனிதரோடு மனிதர்கள் பழகுறது பேசுறது குறைஞ்சி போச்சு. குழந்தைகள் இல்லை, புருஷன் பொண்டாட்டியே பேசிக்கிறது இல்லை. இப்போது சொந்தக்காரங்க 4 பேர் தான், 4 பேர் 4 ஃபோனை வச்சுட்டு மூலையில் உட்காடுறாங்க. இப்போ நிறைய இடத்த பார்க்கணும். இப்போ இந்த செல்ஃபோன் வந்து குடும்ப உறவுகளையே சிதைச்சிருச்சு. முன்னாடி அதை மாமியாருக்கு இப்போ எதிரி மருமக மக, மருமகக்கு எதிரி மாமியார்னு சொல்லுவாங்க குடும்பத்தில். இப்போ அது இல்லை. இன்றைக்கி மாமனாருக்கு, மாமியாருக்கு, மருமகளுக்கு, மருமகனுக்கு, குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே குடும்பத்தில் ஒரே எதிரி செல்ஃபோன். அதுதான் இன்னைக்கு குடும்ப உறவே சிதைச்சிக்கிருக்கு. அதே ஒருத்தர் சொல்லியிருக்காரு, அப்போல்லாம் நம்ம எப்படி விளாண்டோம், இப்போ அதை போச்சேன்ட்டு. அதனால் குழந்தையில இருக்கவிட்டா தான் உடம்பு, உள்ளத்துக்கும் ஆரோக்கியம், உடம்புக்கும் ஆரோக்கியம். இதெல்லாம் நம்ம வந்து அழகாக ஒரு இடத்த சொல்லுவார், என் பொண்ணு என் பொண்ணாட்டி தான் கொன்னுட்டாங்கிறான். அதில் 1000 விஷயங்களா ஒரு டைலாக்ல அவ்வளோ கதையே அடங்கிருச்சு அதில். அப்புறம் அது தெளிவுபடுத்தும் போது தான் அந்த அம்மா பண்ண என்ன தப்பு, அந்த அம்மா தான் குழந்தைய இருக்க விடலை. அது ஃபேமஸ் ஆகணும். நல்லா சொன்னார். டிவிலையும் எல்லாம் ஃபேமஸ் ஆகணும்னா கொலை பண்ணாலும் நாளைக்கு பேப்பரில் ஃபோட்டோ வரதான் போகுது, ஒரு குழந்தை கற்பழிச்சாலும் ஃபோட்டோ பேப்பரில் வரதான் போகுது. புகழும்னு நல்ல புகழ் இருக்குல்ல, எப்படி காதலில் நல்ல காதல் கள்ள காதல்னு சொல்கிறோமோ அதில் புகழ்லையும் நல்ல புகழ் கெட்ட புகழ் இருக்குது. கெட்ட புகழ் தேவையில்லை. இந்த கெட்ட புகழில் ஒன்று எப்படி இது கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, இதில் புகழடைகிறவன் இருக்கான்ல, அதெல்லாம் எவ்வளோ நாசமாக போன ஒரு அயோக்கியத்தனமான ஒரு புகழ் அது. அதே மாதிரி குழந்தைகளுக்கு புகழ் வேணுங்கிறதுக்காக அதை வேறு ரூட்டில் கொண்டு போயிடக்கூடாது. அதாவது நாளைக்கு என்னாலும் போகலாம், நாளைக்கு குழந்தை உயிரே போச்சு. இதில் ஒரு 25 வயசில் தெரிய வேண்டிய விஷயத்த ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் 25 வயசில் 22 வயசில் தெரிய வேண்டிய ஒரு விஷயத்த ஒரு 6 வயசு குழந்தைக்கு அதுக்கு அர்த்தம் தெரியாமல் இன்னொரு கேட்க போய் குழந்தைய அது வாழ்க்கை நாசம் போச்சு. அந்த கதை அது ஹாட்ஸ்பாட் கதையே தான். அதனால் இது வந்து இவரை அங்கேருந்து வந்திருந்தாலும் எப்பவுமே அனுபவங்கள் பேசும். எப்போ என்னைக்கு அனுபவம் சொல்கிறது தான் உண்மை, அனுபவம் சொல்கிறது தான் சத்தியம். அப்போ நம்ம ஒரு விஷயத்தில் அடிபட்டு பாதிக்கப்பட்டு ஒரு அனுபவிச்ச ஒரு விஷயத்தை சொல்லும்போது அதில் 100% உண்மை இருக்கும். இவர் வந்து அதை கடந்து அந்த அனுபவத்தில் வந்து அந்த படத்தை எடுத்திருக்காரு. அதனால் 100% சொல்கிற விஷயம் நல்ல விஷயம்.
நீங்க பேசுங்க.
Thank you. அதான் ஹாட்ஸ்பாட் பயங்கர பாசிட்டிவ் ரிவ்யூஸு, ப்ரெஸ் ஷோ, அதுக்கப்புறம் ரிவ்யூஸு, மக்களும் தேட்டருக்கு வர மக்கள் எல்லாருமே பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறாங்க, செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஆனால் ஏதோ இன்னும் நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு ஃபுட்ஃபால் தேட்டரில் இல்லை. மேபி ஒரு சில பேர் ட்ரெய்லர்னால ஹெசிடேட் பண்ணி வராமல் இருக்காங்களா, அதெல்லாம் தெரில. மலையாள படங்களுக்கு நீங்கள் அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்க, பட் ஜெனுவனாக ஒரு நல்ல படம் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் தேட்டருக்கு இப்போவும் உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா நான் கான்ஃபிடென்ட்டாக ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் கண்டிப்பாக தேட்டருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு படம் ரொம்ப பிடிக்கும். அப்படி பிடிக்கலன்னா என்னை செருப்பால் கூட அடிங்க. இதை நான் சும்மா ஒரு பேச்சுக்கெலாம் சொல்லலை. கண்டிப்பாக தேட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று நல்லாயிருக்கு, ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, இப்படி தான் சொல்லுவீங்க. பிடிக்கல ஏன்டா வந்தோம் நீங்கள் ஃபீல் பண்ணவே மாட்டீங்க. அப்படி ஃபீல் பண்ணீங்கன்னா என்னை செருப்பால் கூட அடிங்க. இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் தேட்டருக்கு வந்து பார்த்தா தான் இந்த படம் இன்னும் நிறைய ரீச் ஆகும். ஏன்னா கருத்து சொல்கிறோம் அப்படின்றதுனால வெறும் கருத்து போர் அடிக்கிற மாதிரிலாம் சொல்லல, பயங்கர ஃபன்னாக ஜாலியாக தான் சொல்லியிருக்கோம். ஸோ இது ப்ராப்பர் தேட்டர் ஃபிலிம். நீங்கள் இதுக்கப்புறம் ஓடிடியில் பார்க்கும்போது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வேறையாக இருக்கும். ஆனால் தேட்டரில் ஒரு 100-200 பேரோட பார்க்கும்போது அந்த ஃபீலே வேறு. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு தேட்டருக்கு வந்து பாருங்கள். இதை நீங்கள் சப்போர்ட் பண்ணி இந்த படம் ரீச் ஆச்சு அப்படின்னா தான் இதுக்கப்புறம் பண்ண போகிற கண்டென்ட்டும் வித்தியாசமாக பண்ணணும்னு தோணும். முன்னாடியே சொன்ன மாதிரி. அப்படி இல்லைனா ஒரு யூஸ்வல் படம் தான் பண்ணணும்னு தோணும். ஸோ அது உங்கள் கையில் தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. And பேசின எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
டேரக்டர் கருத்து சொல்ற படம் கிடையாதுன்னு சொன்னீங்க.
Thank you so much.
ஆனா ஃபர்ஸ்டா சொல்லிருக்கீங்க, நீங்க தான் இப்ப சொன்னீங்க. அது
கருத்து அதாவது கருத்து மட்டுமே சொல்கிற படம் கிடையாது, நிறைய ஜாலியான விஷயங்களும் இருக்குது.
ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஃபர்ஸ்ட் எபிசோட் ஒரு படம் பண்ணிருப்பீங்க. அது வந்து ஆண்களை வந்து மையப்படுத்தியும் பெண்களை வந்து கொஞ்சம் உயர்த்தியும் காட்டியும் நல்ல விஷயம்தான். ஆனா வந்து இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் நமக்கு ஏத்துப்பாங்களா அந்த கண்டென்ட் மட்டும் தான் கேட்கறேன்.
அதாவது அவங்க ஏற்றுக்கிற கருத்துக்கள் மட்டும் நம்ம சொல்லணும் அப்படின்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே தான் நம்ம பண்ணிட்டு இருக்க முடியும்ல. கரெக்டான கருத்துக்கள் என்னவோ அதை சொல்லணும்ல. ஸோ அவங்க ஏற்றுக்கிறாங்க ஏற்றுக்கல அப்படின்றத தாண்டி இதுதான் கரெக்டு அப்படின்றத அவங்க கிட்ட சொல்ல முயற்சி பண்ணுறேன். அதை ஏற்றுக்கிறவங்க ஏற்றுக்கிட்டோம், ஏற்றுக்காதவங்க ஒரு சின்ன யோசனை கிரியேட் ஆகும்ல. இப்போ வீட்டில் வந்து ஒரு பொண்டாட்டியே அடிமைப்படுத்தியே வச்சுட்டு இருக்கிற ஒரு ஹஸ்பண்ட் கிட்ட அதே மாதிரி இருங்கன்னு சொன்னாதான் அவர் ஏற்றுப்பார். இல்லை ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு அவர் ஏற்றுக்க மாட்டார். ஸோ அதனால நம்ம அப்படி ஒன்று சொல்றது தப்புன்னு கிடையாதுல்ல, அதுதான் கரெக்ட் இல்லை.
சரி, இப்போ லாஸ்ட் டைம் நீங்கள் சொன்னீங்க ட்ரெய்லரில் வந்து ஒரு விஷயம் நான் பண்ணேன், ஆனால் படத்தில் அதெல்லாம் அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் மக்கள் வந்து இப்போ தேட்டருக்கு வரத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் ரொம்ப கம்மியாயிட்டாங்க. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி மஞ்சுமால் பாய்ஸ்லாம் பெரிய பெரிய படங்கள்லாம் வந்து அங்கே ஓடின படமே இங்கே ஓடுது. அது இல்லாமல் வந்து ரீ ரிலீஸ் படமும் ஓடுது. உங்களுக்கு மாதிரி நல்ல நல்ல கேரக்டர் உள்ள படங்கள்லாம் வந்தால் கூட ஏன் வந்து தேட்டர் ஓனர்ஸ் வந்து தேட்டர்ஸ் கொடுக்க மாட்றாங்க?
அதான் சின்ன படம், ஸ்டார் காஸ்டிங் ஒரு பெரிய,
சார், நல்ல காஸ்டிங்கு, நல்ல ரிவ்யூஸு எல்லாம் நல்லா போகுது, எல்லாம் பாசிட்டிவாக போகுது. இன்னைக்கு என்ன செவ்வாய்க்கிழமை, இன்னைக்கு கூட நீங்கள் வந்து ஷோ போட்டிருக்கீங்க, இன்னைக்கும் நல்லா தான் போயிட்டு இருக்கு. ஆனால் இருந்தாலும் ஏன் வந்து தமிழ் படத்துக்கு மட்டும் தேட்டர் கொடுக்க மாட்டாங்க மேக்ஸிமம்?
அது தெரியல, நம்ம மக்கள் தமிழ் படங்களுக்கு வந்து பார்த்தா தான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதான் கேட்குறேன் நானும் ஆடியன்ஸ் கிட்ட, முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தேட்டருக்கு வந்தால் தான் அது இன்க்ரீஸ் ஆகும், அப்போ தான் இதுக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கும்ல. அது மேபி ஒரு ஏ சர்டிஃபிகேட்ன்ற ஒரு விஷயமா இருக்கலாம், ட்ரெய்லர்னால ஒரு ஹெசிடேஷன் இருக்கலாம். ஆனால் அப்படி கிடையாது. இப்போ பார்த்தவங்க எல்லாருமே இது குடும்பங்கள் பார்க்கணும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ அந்த ஒரு ஹெசிடேஷன் கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ
பப்ளிக்கோட ஒரு விஷயம் ஒன்று இருக்குது சார். நாலு படம் பண்ணியிருக்காரு, நாலுமே நல்லா இருக்கு. கொஞ்சம் லென்த்தியாக பண்ணால் கொஞ்சம் இன்னும் ஸ்கிரிப்டியாக பண்ணுவாருன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது. திருப்பி அதை பண்ணுவீங்களா இல்லை அதோட முடிச்சிருவீங்களா?
இல்லை இல்லை
4 ஸ்டோரி இருக்குது, 4 ஸ்டோரியும் வந்து சின்ன சின்னதாக முடிச்சிட்டீங்க.
ம் ம்
லென்த்தியாக ஏதாவது பண்ணுவீங்களா பெரிய படமாக?
அடுத்த படம் ஒரு ப்ராப்பர் 2 hours feature film தான். ஸோ அது லென்த்தியாக தான் இருக்கும்.
நல்லா இருக்கு.
Thank you.
Last ஒரு சார்,
ட்ரெய்லரால தான் உள்ள ஒரு சில பேர் சொன்னாங்க, ட்ரெய்லரை வந்து இப்படி வைக்க போய் தான் ஆடியன்ஸ் கொஞ்சம் வர மாட்டுக்காங்க. இப்போ உள்ள ஆடியன்ஸ் என்னன்னா ட்ரெய்லரை பார்த்தா உள்ளுக்குள்ளே வராங்க, என்ன மாதிரி கண்டென்ட், ஃபேமிலியோட போலாமா வேண்டாமான்னு. அது வந்து ஒரு சில இதுக்கு வந்து கரெக்டா நீங்க இதை பத்தி என்ன நினைக்க பேக் ஃபயர் ஆயிருக்குன்னு ஒரு சில பேர் சொல்றாங்க. இப்போ நான் கருத்து கணிப்பு கேட்டோம், அவங்களும் அதே தான் சொன்னா பேக் ஃபயர் ஆயிருக்கு, ட்ரெய்லர் வந்து இப்படி வச்சிருக்க கூடாது, சூப்பரான ஸ்டோரிக்கு ஏன் இப்படி வச்சிருக்கணும்னு கேட்கறாங்க. இதை பத்தி உங்களை
இல்லை சார், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அவ்வளோ படங்கள் ரிலீஸ் ஆகுது சார். இப்போ ஒரு நார்மலான ஒரு ட்ரெய்லர் கட் பண்ணுறோம், ஒரு ஸ்டார் படம் இல்லாமல் ஒரு நார்மலான ட்ரெய்லர் கட் பண்ணுறோம் அப்படின்னா அது பெருசாக யாரும் கவனிக்கவே மாட்டுறாங்க. அது அப்படியே 10ஓட 11ஆ கடந்து போயிருது. ஸோ அப்படி ஒரு ட்ரெய்லர் கட் பண்ணியிருந்தோம்னா படம் ரிலீஸ்க்கு அப்புறம் படம் மக்கள் பார்த்து நல்லா இருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் கூட்டம் வரணும். ஆனால் வரணும்ல, வெள்ளிக்கிழமையும் ஆடியன்ஸ் தேட்டருக்கு வரலன்னா சாட்டர்டே ஷோஸ் தூக்கிடுறாங்க. சாட்டர்டேஸும் ஆடியன்ஸ் இல்லைன்னா சண்டே, அதுக்கு மண்டே கூட சஸ்டெயின் ஆக மாட்டேங்குது. ஸோ வெள்ளிக்கிழமை இப்போ இந்த படத்துக்கு வந்து ஆடியன்ஸ் முதல் ஷோவே ஃபுல்லாச்சு, ரெண்டாவது நிறைய இடங்கள்ல கிட்டத்தட்ட 80-90% ஃபர்ஸ்ட் டேவே ஃபுல்லாச்சு. அதுக்கு காரணம் இந்த ட்ரெய்லரை பார்த்து தான். நெகட்டிவாக இருந்தால் கூட என்னமோ இருக்கு இந்த படத்தில், ஏதோ பஞ்சாயத்தா இருக்கு, என்னதான் பண்ணியிருக்கான்னு பார்ப்போம் அப்படின்ற ஒரு நாய்ஸை கிரியேட் பண்ணதுனால தான் முதல் நாள் தேட்டருக்கு வந்தாங்கல்ல. அதை நான் அப்படி தான் பார்க்குறேன். ஆனால் ஒரு சில பேர் வராமல் இருக்காங்க, அதுக்கு தான் இந்த விளக்கத்தை நான் சொல்கிறேன்.
அதாவது ஒரு டைரக்டர் வந்து மீடியா முன்னாடி எது ஒன்றா பேசிட்டு போயிடலாம். ஆனால் அவர் எவ்வளோ ஓப்பனாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு பாருங்க. தான் எடுத்த படம் வந்துட்டு எந்த அளவுக்கு வந்து கான்ஃபிடென்ட்டாக இருந்து இந்த படம் நான் தேட்டரில் வந்து பாருங்கன்னு சொல்கிறேன், அப்படி வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிக்கலன்னா என்னை செருப்பால் அடிங்கன்னு சொல்கிறார் டைரக்டர். அந்த அளவுக்கு இந்த படத்தில் வந்துட்டு விஷயம் இல்லாமல் வந்து யாரும் எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ ஓப்பனாலாம் பேச மாட்டாங்க. ஆனால் இந்த வார்த்தையை வந்துட்டு இவ்வளோ போல்டாக சொல்லியிருக்காருன்னா நிச்சயமாக இது கூட ஒரு விஷயம்தான். ஒரு டைரக்டர் என்னையா கேரண்டி கொடுக்குறான்னாக்கா செருப்பால் அடிங்கன்னு சொல்கிறான். அதனால் இந்த படத்தை நீங்கள் பார்க்குறவங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கறது மூலியமாக தான். நண்பர் ஒருத்தர் கேட்டார், ஏன் தேட்டரில் வந்து கொடுக்க மாட்றாங்க, இந்த மாதிரி படத்துக்கு நிறைய ஸ்க்ரீன்ஸ் கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு. இந்த படத்துக்கு நிறைய ஸ்க்ரீன்ஸ் கிடைக்கும். எப்போ கிடைக்கும்னாக்கா இந்த மீடியா மூலியமாக போகக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் போய் சேரும்போது தான் அடுத்தடுத்த நாட்களில் அடுத்தடுத்த ஷோக்கள் வந்து இந்த படத்துக்கு வந்து கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த படம் நிச்சயமாக வந்துட்டு நண்பர் கேட்ட மாதிரியே இந்த படம் வந்து நிறைய ஸ்க்ரீனில் வரும்ன்றது வந்து படம் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு தோன்ற ஒரு விஷயம். நிச்சயமாக படம் போய் பாருங்கள், உங்களுக்கு அந்த படம் பிடிக்கும்.
Thank you thank you.